கீழே கொடுத்துருக்கிற இந்த படத்தில் இருக்கிற கோட்டுக்கு சாய்வை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சாய்வு அப்படின்னா என்ன? ஸ்லோப் அப்படின்னா உயர்வு கீழ் ஓட்டம். அல்லது சாய்வை எப்படி சொல்லலாம்னா ஒய்யின் மாற்றம் கீழ் எக்ஸின் மாற்றம், change in y by change in x. அதாவது ஒய்யில் ஏற்படக்கூடிய மாற்றம் வகுத்தல் எக்ஸில் ஏற்படக்கூடிய மாற்றம். இப்போது இந்த கோட்டில் நம்ம ஏதாவது ரெண்டு புள்ளி எடுத்துட்டு அதோட சாய்வை கண்டுபிடிக்கலாமா? முதல்ல இந்த புள்ளி எடுத்துக்கலாம். இந்த புள்ளியிலிருந்து ரெண்டாவது புள்ளிக்கு போகிறதுக்கான சாய்வு என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போது இந்த புள்ளியில் எக்ஸின் மாற்றம் என்னவா இருக்குது? எக்ஸின் மாற்றம்னா எக்ஸ் எங்கேருந்து எங்கே நகருது? எதிர்ம 3லேருந்து 0க்கு நகருது. இந்த புள்ளியில் எதிர்ம 3ஆக இருக்குது, அங்கேருந்து 0க்கு நகருது. அப்போது எக்ஸின் மாற்றம் 3, எக்ஸ் 3 இடங்கள் நகருது. இதை டெல்டா அப்படின்னு குறிக்கிறோம். டெல்டா அப்படின்னா மாற்றம்னு அர்த்தம். டெல்டா எக்ஸ்னா எக்ஸின் மாற்றம் 3ஆக இருக்கு. அப்போது இதில் எக்ஸின் மாற்றம் 3. இப்போது இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு ஒய்யின் மாற்றம் என்னவா இருக்கு? ஒய் மேலிருந்து கீழே இறங்குது. அதாவது ஒய் 3லேருந்து 2க்கு வருது. மேலிருந்து கீழே வர்றதுனால இது எதிர் திசையில் வருது. அப்போது எதிர்ம எண்ணாக தான் இருக்கும். 3லேருந்து 2க்கு வர்றதுனால எதிர் திசையில் ஒரு இடம் நகர்ந்திருக்கு. அப்போ ஒய்யின் மாற்றம் எதிர்ம 1. அப்போது இங்கே ரைஸ், அதாவது உயர்வுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே உயர்வில் நம்ம கீழே போயிருக்கோம். அதனால எதிர்ம 1 கீழ் 3. உயர்வு அப்படிங்கிறது ஒய்யின்ல ஏற்படக்கூடிய மாற்றம், ஓட்டம் அப்படிங்கிறது எக்ஸில் ஏற்படக்கூடிய மாற்றம். ஆக நம்மளோட சாய்வு அப்படிங்கிறது எதிர்ம 1 கீழ் 3. இதை இங்கே எழுதுறேன். நம்மளுடைய சாய்வு எதிர்ம 1 கீழ் 3. இப்போது இந்த புள்ளிகளுக்கு பதிலாக நம்ம வேற ரெண்டு புள்ளி கூட எடுத்துக்கலாம். சாய்வு அப்படிங்கிறது ஒரு கோட்டுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒரு கோட்டில் எந்த ரெண்டு புள்ளிகள் எடுத்தாலும் அதோட சாய்வு ஒன்றா தான் இருக்கும். இப்போது இந்த புள்ளியையும் முதல் புள்ளியையும் எடுத்துக்கலாமா? இதை நம்ம எதிர் திசையில் நகர்வோம். இதோட சாய்வும் ஒன்றா தான் இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்களேன். இப்போது இந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளிக்கு எக்ஸ் எதிர் திசையில் நகர்ந்திருக்கு. எக்ஸின் மாற்றம் எதிர் திசையில் 6 இடங்கள் நகர்ந்திருக்கு. அதாவது 3லேருந்து எதிர்ம 3. அப்போ எக்ஸின் மாற்றம் எதிர்ம 6. இந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளிக்கு எதிர் திசையில் நகர்ந்ததுனால எக்ஸின் மாற்றம் எதிர்ம 6. இப்போ ஒய்யின் மாற்றம் என்னவா இருக்கும்? எக்ஸின் மாற்றம் அப்படிங்கிறது ஓட்டம், ஒய்யின் மாற்றம் அப்படிங்கிறது உயர்வு. ஒய் எத்தனை புள்ளிகள் உயர்ந்திருக்கு? இந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளிக்கு நகர்றதுக்கு ஒய் 2 புள்ளிகள் நகர்ந்திருக்கு. அதாவது 1லேருந்து 3க்கு உயர்ந்திருக்கு. அப்போ ஒய்யின் மாற்றம் 2, உயர்வு அப்படிங்கிறது 2.
அப்போது ஒய்யின் மாற்றம் 2. நம்மளோட சாய்வுன்னா என்ன? சாய்வு அப்படிங்கிறது உயர்வு கீழ் ஓட்டம், அதாவது ஒய்யின் மாற்றம் கீழ் எக்ஸின் மாற்றம். அப்போது நம்மளோட சாய்வு என்னவா இருக்கும்? நம்மளோட சாய்வு 2 கீழ் எதிர்ம 6 இருக்கும். நம்மளோட சாய்வு 2 கீழ் எதிர்ம 6. இதை வகுத்தோன்னா எதிர்ம 1 கீழ் 3 கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சாய்வு ரெண்டுத்துக்குமே ஒன்றா தான் இருக்குது. இது மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கோட்டில் எந்த ரெண்டு புள்ளிகள் எடுத்தாலும் அதோட சாய்வு ஒன்றா தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கடைசி ரெண்டு புள்ளி எடுத்தால் கூட இதோட சாய்வு இதே எதிர்ம 1 கீழ் 3 தான் இருக்கும். இப்போது இந்த புள்ளியிலிருந்து எக்ஸ் எத்தனை இடங்கள் நகர்ந்திருக்கு? எக்ஸ் வலது பக்கம் 3 இடங்கள் நகர்ந்திருக்கு. அதே போல் ஒய்யின் மாற்றம் என்ன? ஒய் கீழே ஒரு இடம் நகர்ந்திருக்கு. அப்போ ஒய்யின் மாற்றம் எதிர்ம 1, ஏன்னா கீழ் திசையில் நகர்ந்திருக்கு. ஒய்யின் மாற்றம் கீழ் எக்ஸின் மாற்றம் என்னவா இருக்கும்? எதிர்ம 1 கீழ் 3 தான் இருக்கும்.